King of Glory International Ministries.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, Jesus வின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துதல். கர்த்தருடைய கிருபையினால் நீங்கள் சுகமாயிருப்பதற்காய் நான் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறேன். இன்றைக்கும் காத்திருத்தல் என்கிற தலைப்பிலே தேவ செய்தி. நிறைய நேரம் காத்திருக்க தான் நம்மால் முடியலை. காத்திருப்பது மிக கஷ்டமாக இருக்குது. ஆனால் ஆண்டவருடைய வேதம் முழுவதும் காத்திருக்கிறவர்கள் பெரிய நன்மையை பெற்றுக்கொள்வார்கள். தேவ செய்தியை கேளுங்க, கர்த்தருக்கு காத்திருங்க, நன்மையை பெற்றுக்கொள்ளுங்க.
சங்கீதம் இருபத்தி ஐந்து வசனம் ஐந்து. உம்முடைய சத்தியத்திலே என்னை நடத்தி என்னை போதித்தருளும். சொல்லுங்க, உம்முடைய சத்தியத்திலே என்னை நடத்தி என்னை போதித்தருளும். நீரே என் ரட்சிப்பின் தேவன், உம்மை நோக்கி நாள் முழுவதும் காத்திருக்கிறேன். நீரே என் ரட்சிப்பின் தேவன், உம்மை நோக்கி நான் என்ன செய்கிறேன்? நாள் முழுவதும் காத்திருக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய சத்தியத்திலே என்னை நடத்தி என்னை போதித்தருளும். ஆண்டவர் உங்களை சத்தியத்தில் நடத்தணும், உங்களை போதிக்கணும், உங்களை ஆண்டவர் ரட்சிக்கணும் அப்படின்னா நாம் செய்ய வேண்டிய ஒன்று, கர்த்தருக்காக காத்திருக்கணும். அல்லேலூயா. யார் கர்த்தருக்காய் காத்திருக்கிறார்களோ ஆண்டவர் அவர்களை முதலாவது சத்தியத்தில் ஆண்டவருக்கு விரும்புகிற ஒரு வாழ்க்கையில் வாழ்கிற வாழ்க்கை தான் சத்தியத்தில் வாழ்கிற வாழ்க்கை. ஆமென். ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்வது, ஆண்டவருக்கு பிரியமாய் யோசிப்பது, ஆண்டவருக்கு பிரியமாய் நம்முடைய காரியங்களை செய்வது, அது ஆண்டவருக்கு பிரியமாக இருக்கும். நிறைய நேரம் நமக்கு வந்து சில காரியங்களை செய்ய சில மெத்தடு வச்சுருப்பாங்க, கம்பெனிலேயோ இல்லாட்ட எதுலேயோன்னு. அந்த அந்த மெத்தடு படி நம்ம அதை செய்யும் பொழுது நம்முடைய அதிகாரிகள் நம்ம ச கரெக்டாக செய்கிறோம், தப்பு இல்லைன்னுவாங்க. ஒருவேளை ஒரு சேஃப்டி சேஃப்டின்னு சொல்லி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்ன திடீர்னு அது அது இல்லாமல் ஒரு மனுஷன் திடீர்னு ஒரு மேலே ஏறுறாரு, ஒரு சரியான அந்த லேடர் வச்சு இல்லாட்டா ஒரு சரியான முறைப்படி யாரும் கீழே பிடிக்காமல் அவர் ஏறும் பொழுது அவர் நல்ல வேலை தான் செய்கிறாரு. ஆனால் அதிகாரி என்ன சொல்கிறாங்க, நீ செய்கிறது தப்பு அப்படின்னு சொல்லி சம்டைம்ஸ் அவனை தண்டிக்கிறாங்க. ஒரு முறைக்கு ரெண்டு முறை அவன் அந்த மாதிரி சரியானபடி செய்யலை அப்படின்னும் பொழுது வேலையிலிருந்து கூட எடுத்துடுவாங்க. உதாரணத்துக்கு ஒரு வெல்டிங் வெல்டிங் பண்ணும் பொழுது கண்ணுக்கு ஒரு காகிள்ஸ் போடணும், ஒரு ஷீல்டு வைக்கணும், அதை வச்சு தான் வெல்டு பண்ணணும். அவன் சில நேரத்தில் அப்படி இல்லாமல் அவன் பண்ணும் பொழுது அதிகாரிகள் பார்த்து என்ன செய்கிறாங்க, அவன் மேலே ஆக்ஷன் எடுக்கிறாங்க. ஸோ ஆண்டவருக்கு காத்திருக்கிறவங்க தான் தேவன் விரும்புகிறபடி தங்கள் வாழ்க்கையை நடத்துவாங்க. அல்லேலூயா. ஆண்டவருக்கு காத்திருக்கிறவங்களால தான் சத்தியத்தில் நடக்க முடியும்.
மற்றவங்க சத்தியத்தை பற்றி பேசுவாங்க, வாய் நிறைய சத்தியத்தை குறித்து பேசுவாங்க. சத்தியம் இதை சொல்லுது, சத்தியம் இதை சொல்லுது, வசனம் இப்படி சொல்லுகிறது. ஆனால் அது மாதிரி அவங்களால நடக்க முடியாது. ஏன்னா ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்தாதான் சத்தியத்தை கை கொள்கிற அந்த கிருபை தேவன் கொடுப்பார். அது ஒரு கிருபை. சத்தியத்தை கை கொள்வது என்ன? ஒரு கிருபை. சத்தியத்தை கை கொள்கிற எல்லாராலும் கை கொள்ள முடியாது. சில ஆட்கள் சின்ன சின்ன காரியம் கூட ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. ஒரு சின்ன பாவத்திலிருந்து வெளியே வர முடியலை, they are struggling. ஒரு சின்ன பிரச்சனையிலிருந்து வெளியே வர முடியலை, they are struggling. ஏன்னா அவங்களால சத்தியத்தை கை கொள்ள முடியலை. நான் சொல்றது விளங்குதா அவங்களுக்கு? அப்போ ஆண்டவருக்கு யார் காத்திருக்கிறாங்களோ அவங்க தான் சத்தியத்தை கை கொள்வார்கள். அல்லேலூயா. அதனால தான் நம்ம காத்திருந்து தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்கிறோம். அநேகர் வசனம் தெரியும், ஆனால் அதை அவங்க பின்பற்ற அவங்களால முடியாது. என்ன? கோபப்படக்கூடாது, எரிச்சல் அடையக்கூடாது, பொய் பேசக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, ஒருத்தரை ஒருத்தர் அவமதிக்கக்கூடாது. எவ்வளவோ நமக்கு தெரியும், தெரியாதது எதுவுமே இல்லை. ஆனால் அவங்க லைஃப்பில் அவங்களுக்கு தெரிஞ்ச வசனம் அவங்க லைஃப்பில் இருக்கான்னா இருக்காது. ஏன்னா அவங்க தேவனுக்கு காத்திருக்கிறதுல காத்திருக்கிறதுல என்ன என்ன அப்படின்னா ஜெபம் பண்ணுறது இல்லை. ஆண்டவருடைய சமூகத்தில் ஒரு காவலாளி எப்படி காத்திருக்கிறானோ அதே போல தேவ சமூகத்தில் போய் உட்கார். உன்னால் ஜெபம் பண்ண முடியுதோ, ஸ்தோத்திரம் பண்ண முடியுதோ முடியலையோ, just go and spend some time in the presence of God. Hallelujah. அப்போ தான் நீ சத்தியத்தையே கை கொள்ள முடியும். ஸோ அதனால தான் இந்த மூன்று நாள் ஃபாஸ்டிங் ப்ரேயர் நம்ம வரோம் பார்த்தீங்களா? அந்த நாட்களில் நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்கும் பொழுது நம்முடைய நேச்சரை ஆண்டவர் மாற்றுவார். ஸோ நமக்கு அந்த மாம்ச எண்ணங்கள், மாம்சீகமானவர்கள் நாம், நம்மை ஆவியினால் பிழைத்தால் என்ன செய்வீங்க? ஆவியினால் நடந்தால் பிழைப்பீர்கள், மாம்சத்தின்படி நடந்தால் மரணம் என்று வேதம் சொல்லுது. அப்போ நான் கடவுளுடைய வசனத்தின்படி நான் வாழ என்னையா செய்யணும்? தேவ சமூகத்தில் நீ காத்திருந்து ஜெபம் பண்ணு, உன்னுடைய ஆவி அவர் மாற்றுவார், உன்னுடைய நேச்சர் அவர் மாற்றுவார், உன்னுடைய தன்மை, உன்னுடைய கேரக்டர், உன்னுடைய ஆசை, உன்னுடைய உன்னுடைய மூளையிலே அவர் கை வச்சு ஏதோ பண்ணுவார். ஆமீன், அல்லேலூயா. அதனால தான் ரொம்ப மோசமாக இருந்தவங்க, கேங்ஸ்டராக இருந்தவங்க, ரவுடிஸாக இருந்தவங்க, குடிகாரனாக இருந்தவங்க, பாவமான வாழ்க்கை வாழ்ந்தவங்க இன்னைக்கு பரிசுத்தமாய் மாறுறாங்க. அவங்க அவங்க வந்து அந்த பழைய ஜீவியத்திலிருந்து டோட்டலாக வெளியில் வந்துடுறாங்க. அந்த அந்த பழைய ஜீவியத்தை டோட்டலாக மறந்துடுறாங்க. அந்த ஜீவியம் அவங்களுக்கு சம்மந்தமே இல்லை. ஏன்? கர்த்தருக்கு காத்திருக்கிறாங்க. ஆனால் நாம் சபையில் இருப்போம், ஆனால் நாம் இந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பார்டர் லைனில் ஆடிட்டு இருப்போம். என்ன பார்டர் லைனில் கொஞ்ச நேரம் பார்த்தா பாவத்தில், கோபத்தில், எரிச்சலில் இருப்போம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் பார்த்தோம்னா ஆவியில் நிறைஞ்சிட்டு இருப்போம். ஆனால் சில ஆட்களை பாருங்க, ஆண்டவரே சொன்னார் அதை, யாருக்கு அதிகம் மன்னிக்கப்பட்டதோ அவங்க என்ன செய்வாங்க? அதிகமாய் அன்பு கூறுவாங்க. ஆமென், அல்லேலூயா. சொன்னாரா இல்லையா? பைபிள் வாசிக்கிறீங்க தானே, தெரியும் தானே? சரி, அப்போ ஆண்டவருக்கு காத்திருக்கிறவர்கள் தான் சத்தியத்தில் நடக்க முடியும். ஆமென். சத்தியத்தை வாசித்தா மட்டும் முடியாது, பைபிள் வாசித்தா மட்டும் முடியாது. பைபிளை வாசிக்கும் பொழுது ஆண்டவரே எது சரி எது சரியில்லைன்னு எனக்கு தெரியுது, ஆனால் எது சரியில்லையோ அதை தான் நான் செய்கிறேன். ஆண்டவரே நான் எத்தனை பரிதபிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்கிறேன், நான் சரியானதை செய்ய எனக்கு கிருபை தாரும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவார். என் சமூகத்தில் வந்து காத்திரு, என் சமூகத்தில் வந்து என்ன செய்? காத்திரு, ஜெபி, தேவ சமூகத்தில் வந்து காத்திரு. இப்போ நீங்கள் வந்து செய்கிறதும் காத்திருக்கிறதுல ஒரு பகுதி தான். என்ன, நீங்கள் ஆண்டோடைய ஆலயத்தில் வந்து உட்கார்ந்து இந்த தேவ செய்தியை கேட்பதும் காத்திருத்தல், தேவ சமூகத்தில் காத்திருத்தல். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது வசனம் பதினெட்டு, கர்த்தாவே உம்முடைய ரட்சிப்புக்கு காத்திருக்கிறேன். எதற்கு காத்திருக்கிறேன்? ரட்சிப்பு. உங்களுக்கு ரட்சிப்பு அப்படின்னும் போது ஆத்தும ரட்சிப்பு, நம்ம இருக்கக்கூடிய சூழ்நிலையிலிருந்து நமக்கு ரட்சிப்பு வரணும். ஒருவேளை நாம் ஒரு ரா காலத்தில் இருக்கிறோம். என்ன, ஒரு ரா காலத்தில் இருக்கிறோம், நமக்கு என்ன செய்யறதுனே தெரியல, ஒரு மரண பள்ளத்தாக்கில் இருக்கிறோம், ஒரு கடினமான காலத்தில் இருக்கிறோம். ஸோ அப்போ ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கணும். எனக்கு ரட்சிப்பு இல்லை பாஸ்டர், நான் ஏதோ சில பிரச்சனையினால பிடிக்கப்பட்டிருக்கிறேன், எனக்கு ஒரு விடுதலை இல்லை, நான் சந்தோஷமா இல்லை, எனக்கு ஒரு நிம்மதி இல்லை, என் வாழ்க்கையில் ஏதோ ஒரு இருள் இருக்கிறத நான் பார்க்கிறேன். என்ன செய்யணும்? ஆண்டவருக்காக காத்திருக்கணும், அவ்வளவுதான். ஜெபிக்கணும். சுவாமி எனக்கு ரட்சிப்பு நீங்க தான், கர்த்தாவே உம்முடைய ரட்சிப்புக்கு நான் காத்திருக்கிறேன், என்னை நீங்கள் விடுதலை ஆக்கணும், இந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை ஆக்கணும். ஒரு சிலருக்கு ஒரு பிரச்சனை இருக்கும், ஒரு சிலருக்கு நாற்பது பிரச்சனை இருக்கும். என்ன, ஸோ நமக்கு நமக்கு பல பிரச்சனைகள் இருக்கலாம். ஒவ்வொரு பிரச்சனையாக தேவ சமூகத்தில் வையுங்க. சில நேரத்தில் நமக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு நமக்கு தெரிகிறது. அதனால தான் தயவுசெய்து எழுதுங்க ஒரு நோட் புக்கில், இதை இதெல்லாம் எனக்கு பிரச்சனை, பிள்ளைகளுக்கு தேவையை சந்திக்க முடியலை, பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து எனக்கு விவரம் தெரியலை, என்ன என்னுடைய வாழ்க்கையை பற்றி எனக்கு பிரச்சனை இருக்குது, குடும்பத்தை குறித்து பிரச்சனை இருக்குது, வேலையை குறித்து பிரச்சனை இருக்குது, வியாதி இருக்குது, எல்லாத்தையும் ஒரு பக்கம் எழுதி ஒவ்வொரு காரியத்துக்காகவும் ஆண்டோடைய சமூகத்தில் உதவி செய்யும்னு சொல்லி நீங்கள் ஜெபிச்சாலே உங்கள் ஜெபம் ஒரு மணி நேரத்துக்கு மேலே போயிடும். நமக்கு பிரச்சனைக்கா பஞ்சம்? ஹலோ, என்னென்னா நான் என் பிரச்சனையும் ஒரு நாலஞ்சு தரேன், அதையும் கொஞ்சம் கூட சேர்த்து ஜெபம் பண்ணுங்க. பிரைஸ் எல்லாம். நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, ஆனால் நாம் அதெல்லாம் பெருசாக எடுக்கிறதில்ல. அது அது என்னைக்கு பெருசாகுதோ அன்னைக்கு தான் அதை நாம் என்ன செய்கிறோம், பெருசாக பார்க்குறோம். அது ஆரம்பத்திலே இப்படி ஒரு பிரச்சனை வருதுன்னா ஆரம்பத்திலே ஜெபம் பண்ணி முளையிலே கில்லுன்றாங்க Tamil. என்ன, எப்போ கிள்ளணும்?
அது முளைக்கும் பொழுதே என்ன செய்திடணும்? பிடுங்கி போட்டுடணும். அதை வளர விட்டு அதுக்கு தண்ணி ஊற்றி அது வேரூன்றி அது ஆலமரமாக வந்த பிறகு எங்கிருந்து பிடுங்கிறது? என்ன, அது நிழலுக்குள்ளேயே நம்ம போயிடுறோம், அந்த சாபத்துக்குள்ளேயே நம்ம போயிடுறோம். ஸோ அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, ஆண்டவரே என்னை ரட்சியும், கர்த்தாவே உம்முடைய ரட்சிப்புக்கு நான் காத்திருக்கிறேன். ஸோ யாரெல்லாம் ரட்சிப்பு வேணும், விடுதலை வேணும், ஒரு வெற்றி வேணும் நீங்கள் நினைக்கிறீங்களோ, நீங்கள் எல்லாம் இந்த ஃபாஸ்டிங் ப்ரேயரில் வந்து மூணு நாள் காத்திருக்க போகிறோம். ஆமேன். எவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு காரியம். என்ன, ம மற்ற நாள் நம்மளால் அப்படி முடியாது. ஆண்டவர் நமக்கு நல்ல விடுமுறையை கொடுத்திருக்கிறார். நீங்கள் என்னென்னலாம் உங்கள் பிரச்சனை இன்றைக்கி எழுதுங்க. இன்றைக்கி போய் நைட் உட்காந்து ஒரு ஹோம் ஒர்க் பண்ணுங்க. சுவாமி இதெல்லாம் என் பிரச்சனை, இதிலிருந்தெல்லாம் எனக்கு விடுதலை வரணும், இந்த ஃபாஸ்டிங் ப்ரேயரில் இதுக்காக எல்லாம் நான் ஜெபிக்க போகிறேன். உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக அதிகமாக நம்ம ஜெபிக்க போகிறோம். நிச்சயமாய் பாருங்க, உங்களுடைய ரட்சிப்பிலிருந்து தேவன் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். சத்தம் ஒரு ஆமேன். அலேலூயா, அலேலூயா. யோபு முப்பது வசனம் இருபத்தி ஆறு, நன்மைக்கு காத்திருந்த எனக்கு தீமை வந்தது, வெளிச்சத்தை வர பார்த்து கொண்டிருந்த எனக்கு இருள் வந்தது. என்ன? ஸோ நன்மைக்கு காத்திருந்த யோபுக்கு தீமையை விட்டுடுவோம். அவருடைய வாழ்க்கையில் அவர் எதற்கு காத்திருந்தார்? நன்மைக்கு காத்திருந்தார். எதற்கு காத்திருந்தார்? சத்தமா சொல்லுங்க, நன்மைக்கு. அவருடைய வாழ்க்கையில எதற்கு காத்திருந்தார்? வெளிச்சத்திற்கு காத்திருந்தார். அல்லேலூயா. ஸோ அவருடைய லைஃப்ல அது அந்த பாடு வந்தது. அந்த பாடிலிருந்து ஆண்டவர் அவரை ஜெயம் கொடுத்து அவரை ஒரு பெரிய சாட்சியாய், ஒரு பெரிய ஒரு மகிமையாய் மாற்றினார். ஸோ நமக்கு நாம எதற்கு காத்திருக்கணும்? நன்மைக்காகவும் வெளிச்சத்துக்காகவும் காத்திருக்கணும். Praise the Lord. உனக்கு ஒரு நன்மை வரணும், என் வாழ்க்கையில நன்மை இல்லை, எனக்கு ஒரு நன்மை வேணும் அப்படின்னு சொல்லி எந்த நன்மையெல்லாம் உங்களுக்கு தேவையோ இப்பயே நீங்கள் ஜெபத்தில் உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களாம் இதை மாற்றுங்க. எனக்கு இந்த நன்மை வேணும். முன்னாடி சொன்னது என்னென்ன பிரச்சனையெல்லாம் இருக்கோ அதை எழுதிக்கங்க. என்ன என்னென்ன நன்மை எனக்கு வேணும்? எனக்கு வந்து வேலையில் ஒரு ப்ரமோஷன் இல்லை, எனக்கு வேலையே ஒரு நன்மை, வேலை இல்லை, ஒரு வேலை வேணும். ஆண்டவரே எனக்கு குழந்தை இல்லை, ஒரு குழந்தை வேணும். சுவாமி என்னுடைய திருமணம் நல்லபடியாய் நடக்கணும், என் திருமணம் ஆசீர்வாதமாய் மாறணும். எனக்கு சொந்தமாய் ஒரு வீடு வேணும், சொந்தமாய் ஒரு ஆசீர்வாதம் வேணும். அவர் நன்மைக்காக காத்திருந்தார். தேவ பிள்ளைகள் தேவ சமூகத்துல நன்மைக்காக ரொம்ப காத்திருந்து செபிக்கணும். ஆமேன். நன்மை வந்தா தானே நல்லது, தீமை வந்து எட்டி பார்த்துட்டு இருந்தா எப்படி? ஹலோ, நன்மை வரணுமா வர வேண்டாமா? அதுக்கு ஜெபிக்கணும். உங்க நன்மை வர நீங்க எவ்வளவு காத்திருந்து ஜெபிச்சீங்க? எனக்கு வெளிச்சம் வரணும், இன்னும் வெளிச்சம். நீதிமானுடைய அவ அவனுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிக அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய வெளிச்சத்தை போல இருக்குன்னு சொல்றாங்கன்னு. அப்போ நம்முடைய வாழ்க்கையில நன்மை, அந்த வெளிச்சத்தை நாம காணணும். இன்னும் என் வாழ்க்கையில ஒரு மேன்மை வரணும். வெளிச்சம் என்பது மகிமை, மேன்மை, பரிசுத்தம், என்ன ஞானம்.
இருள் என்பது மதியீனத்தை, வெளிச்சம் என்பது ஞானத்தை குறிக்கும். இருள் என்பது சாபத்தை, வெளிச்சம் என்பது ஆசீர்வாதத்தை குறிக்கும். அப்போ அதுக்காகலாம் நம்ம ஜெபிக்கணும். அப்போ இந்த வருகிற சைனீஸ் நியூ இயர் அன்னைக்கு, இந்த வருகிற நாட்கள், இந்த ஃபாஸ்டிங் ப்ரேயர், இந்த மாதமே என்ன செய்யுங்க, நன்மைக்காகவும் வெளிச்சத்துக்காகவும் ஜெபியுங்க. அதற்காக தேவ சமூகத்துல காத்திருக்கணும், போய் உட்காரணும். நமக்கெல்லாம் தெரியும், நமக்கெல்லாம் நம்முடைய இந்திய இதில் பார்த்தீங்கன்னா ரிஷிகள் பல இடங்கள்ல போய் என்ன செய்வாங்க, தவம் இருப்பாங்க. என்ன பல மாதங்களெல்லாம் அப்படி இருக்கிற மாதிரி நம்ம படிச்சிருக்கிறோம், கதைகளில் படிச்சிருக்கிறோம், புராணங்களில் கேட்டிருக்கிறோம். ஆண்டவர் உங்களை அப்படி போய் தவம் இருக்க சொல்லலை. நீங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் போய் ஜெபம் பண்ணணும். நன்மைக்காய் நான் காத்திருக்கிறேன், என் குடும்பத்துக்கு நன்மை வரணும், நன்மை இல்லை, வெளிச்சம் வரணும், வெளிச்சத்துக்காக நம்ம காத்திருக்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை நம்ம நல்லா யோசித்து பாருங்க. நம்ம நம்மெல்லாம் நம்ம ஊர்லெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வேலைக்கு ஃபஸ்ட்டு நாள் போய் அந்த கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அது வரைக்கும் அவர் ரிசைன் பண்ணாதான் உண்டு. இல்லாட்டா வேலை அவ்வளோ ஒரு கன்ஃபார்ம்டு வேலை, என்ன அவ்வளோ ஒரு ஒரு நிரந்தரமான ஒரு வேலை அவங்களுக்கு. அதுவும் வேலைக்கு போகாமலே எம்சி வருஷ கணக்கில் கொடுத்துட்டு உக்காந்துருக்கலாம். என்ன ஸோ இன்னைக்கு நம்ம நிலைமை அப்படி இல்லை. இன்னைக்கு நம்முடைய வேலைகளில் எவ்வளோ பிரச்சனை, நினச்சி பார்க்காத பிரச்சனைலாம் வருது, நினச்சி பார்க்காத போராட்டம்லாம் வருது. என்ன ஸோ அப்படி இருக்கும் பொழுது உங்கள் நன்மைக்காக நீங்கள் எவ்வளவு காத்திருந்து ஜெபிக்கணும், உங்கள் வெளிச்சத்துக்காக எவ்வளோ காத்திருந்து ஜெபிக்கணும், உங்கள் பிள்ளைகளுடைய வெளிச்சத்துக்காக. Praise the Lord, hallelujah. நம்மெல்லாம் இயற்கையாகவே நம்மெல்லாம் நல்லா ஜெபிக்கிற மக்கள். இந்தியர்கள் அப்படின்னா தெய்வ பக்க பயம் மிக்கவர்கள், அதிகமாய் தேவனை தேடுகிறவர்கள். இன்னைக்கு தயவு செய்து தேவ சமூகத்துல காத்திருங்க, வெஸ்டர்னைஸ் ஆயிடாதீங்க. அஞ்சு நிமிஷம் ஜெபம், மூணு நிமிஷம் ஜெபம்லாம் நமக்கு பத்தாது. நாம ஆண்டவருடைய பாதத்துல அதிக நேரம் காத்திருந்து ஜெபிக்கணும். அல்லேலூயா. அடுத்து ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, சங்கீதம் வசனம் சொல்லுகிறது ஐந்து மூன்று, தேவனுக்கு முன்பு ஆயத்தமாகி காத்திருக்க வேண்டும். என்ன ஐந்து மூன்று, கர்த்தாவே காலையிலே என் சத்தத்தை கேட்டருள்வீர், காலையிலே உமக்கு நேராக வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். எத்தனை பேருடைய சத்தத்தை ஆண்டவர் காலையில கேட்கிறார்? ஆமென். எந்த சத்தம்னு கரெக்டாக சொல்லணும், இன்னொரு சத்தமும் வரும், சரியா? காலையில எத்தனை பேருடைய சத்தத்தை ஆண்டவர் கேட்கிறார்? ஸ்தோத்திர சத்தம், துதி சத்தம் காலையில கேட்கிறாரா? உங்க சத்தத்தை கேட்கிறாரா? ஒரு நாள் குரட்டை, இன்னொரு நாள் ஸ்தோத்திரம், அப்படியா? இல்லை என்னாலும் குரட்டையா? இல்லை என்னாலும் ஸ்தோத்திரமா? காலையில Praise the Lord. அஞ்சு மணி நாலரை மணிக்கெல்லாம் நாம் வேலைக்கு போன ஆட்கள். என்ன நாலரை மணிக்கெல்லாம் அந்த அலாரம் செட் பண்ணி நாலரை மணிக்கெல்லாம் எழுந்து எம்ஆர்டி. நான் முன்னாடி நான் ஈஷூனில் இருந்தேன். அப்போது ஈஷூனில் இருந்து நான் பூன்லே பக்கம் ஏதோ ஒரு இடத்துல வேலை செய்துட்டு இருந்தேன். அப்போ வந்து அந்த எம்ஆர்டி லைன் வந்து அந்த உட்லேண்ட்ஸ் பக்கம்லாம் எம்ஆர்டி லைன் கிடையாது, ஈஷூன் தான் கடைசி. ஈஷூனில் இருந்து சிட்டி ஹால் வரணும். சிட்டி ஹாலில் இருந்து சிட்டி ஹாலாக வேறு என்ன உண்டு, ஆமாம் சிட்டி ஹால் சிட்டி ஹால் வரணும். சிட்டி ஹாலில் இருந்து அந்த பக்கம் போகிற எம்ஆர்டி எடுக்கணும். அது வந்து அந்த ஜுரோங் ஈஸ்ட் போயிட்டு பூன்லே தான் கடைசி, அதுக்கப்புறம் எம்ஆர்டி கிடையாது. என்ன இதெல்லாம் பழைய காலம், உங்களுக்கு எத்தனை பேருக்கு இதெல்லாம் தெரியுமோ தெரியல. என்ன ஸோ நான் வந்து என்ன செய்யணும், எம்ஆர்டியில் வந்து இங்கே வந்து இங்கே வந்து அதுக்கப்புறம் டூ ஃபைவ் டூன்னு ஒரு பஸ் இப்போ இருக்கா இல்லையான்னு தெரியல எனக்கு. அந்த பஸ்ஸை எடுத்து அது ஒரு இருபது நிமிஷம் அதுக்கு போய் காத்திருந்து போய் நான் கம்பெனிக்கு எட்டு மணிக்கு முன்னாடி பஞ்ச் பண்ணணும். அது லேட்டாக போனால் கஷ்டம். அதுக்கு முன்னாடி போய் பஞ்ச் பண்ணோம்னா அட்டண்டன்ட் போனஸ்ன்னு சொல்லி ஒரு நூறு டாலர் தருவாங்க. இப்போ இருக்கா இல்லையான்னு தெரியல எனக்கு. Praise the Lord. அப்போது நான் ட்ராவலிங் டைம் மட்டுமே எனக்கு ஆல்மோஸ்ட் டூ ஹவர்ஸ் ஆகும், நியரிங் டு டூ ஹவர்ஸ் ஆகும். அப்படியெல்லாம் வேலைக்கு போய் அட்டண்டன்ட் போனஸ் வாங்கணுமே, என்ன ஒரு நாள் லேட் ஆகாமல் ஓடி போய் வாங்கணுமே. இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளை காலையில் தேவன் உன்னுடைய ஸ்தோத்திர சத்தத்தை கேட்டாரா? அப்போ எப்படி ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும்னு சொல்லி அவரை பார்த்து கேட்கறதுக்கு நமக்கு என்ன நியாயம் உண்டு? என்ன அதான் உங்களுக்கு அடிக்கடி முன்னாடி சொல்லுவேன், எம்ஆர்டியில் பைபிள் வாசிக்காத, வீட்டில் வாசித்துட்டு அதுக்கப்புறம் அடிஷ்னலாக எம்ஆர்டியில் வாசி. உன் பைபிள் ரீடிங் எங்கே இருக்கக்கூடாது? எம்ஆர்டியில் இருக்கக்கூடாது. அவர் உன் கூட என்ன டிக்கெட் எடுத்துகிட்டு வர்றாரா? Hello, praise the Lord. எம்ஆர்டியில் போகும்போது பைபிள் வாசிக்கிறது தப்பு இல்லை. ஆனால் ஒரு தேவ பிள்ளை வீட்டில் ஒரு நேரம் ஒதுக்கி ஆண்டவருக்காக அதை செய்யணும். எம்ஆர்டியில் உன்னால் இட்லி சாப்பிட முடியுமா? ம் சட்னியோட சாப்பிட முடியுமா? அவ்வளவு நெருக்கடியிலையும் நல்லா லடா எடுத்து போட்டுட்டுல வீட்டில் முடிச்சிட்டுல ஓடுற. ம் அப்போ ஆண்டவருக்கு அந்த இந்த தேவ மனுஷன் சொல்றாரு, கர்த்தாவே காலையில என் சத்தத்தை கேட்டருள்வீர், காலையிலே உமக்கு நேராய் வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். அதில் ஒரு அண்டர்லைன் பண்ணணும். எப்படி காத்திருப்பேன்? அப்படியே தூங்கு மூஞ்சோடு அப்படியே எழுந்து பல்ல கூட என்ன சுத்த வாயை கூட கழுவி சுத்தப்படுத்தாமல் அப்படியே பாதி சிலருக்கெல்லாம் வடியும், அது எல்லாருக்கும் வடிதான்னு தெரியல, சிலருக்கெல்லாம் வடியும். அப்படியே வடிஞ்சிட்டு அப்படியே அதிலேயே அதிலேயே தொடச்சிட்டு அப்படியே ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம். அப்படியே நின்றுடும், ஆட ஆடாது. Praise the Lord. Hallelujah. So ஆண்டவருக்காக காலையில் எழுந்து ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. காலையில் எழுந்த உடனே ஒரு காஃபி குடிச்சிட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் ஒரு பத்து நிமிஷம் எழும்பும் பொழுது ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லிட்டு எழும்புங்க. அது ரொம்ப அவசியம். ஆண்டவரே ஜீவன் தந்தீரப்பா ஸ்தோத்திரம்னு சொல்லிட்டு போய் முகத்தெல்லாம் கழுவிட்டு ஒரு காஃபியை குடிச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆண்டவரை நீ ஸ்தோத்தரிச்சின்னா கர்த்தர் அவருக்கு காத்திருக்கிற அந்த மனிதர்களுடைய கணக்கில் உன்னை கொண்டு வருவார். ஆமீன். எனக்கு காத்திருக்கிற மகள், எனக்கு காத்திருக்கிற சகோதரன், எனக்கு காத்திருக்கிற சகோதரி. அப்பொழுது ஆண்டவர் உங்க மேல பிரியப்படுவார். எனக்காக காத்திருக்கிறாங்களே, என்ன எனக்காக வந்து காலையில அந்த நாலு மணிக்கோ மூணு மணிக்கோ ஆறு மணிக்கோ ஏழு மணிக்கோ எழுந்து முதல்ல நான் தான் வாழ்க்கையில நான் தான் முதல்னு சொல்லி எனக்காக காத்திருக்கிறாங்களே, எவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதம் என்ன. அல்லேலூயா. எழுந்த உடனே அவர், எழுந்த உடனே அவருடைய வேதம், எழுந்த உடனே அவருடைய காரியங்கள். ஃபோன் அதுக்கப்புறம் எடுங்க, சரியா? முதல்ல வேதத்தை வாசிங்க, அதுக்கப்புறம் ஃபோனை திறந்து பாருங்க. நீங்கள் காத்திருக்கிறது முதல்ல தேவனுக்காக இருக்கட்டும், ஃபோனுக்காக இருக்கக்கூடாது, வாட்ஸ்அப்புக்காக இருக்கக்கூடாது. Praise the Lord. எத்தனை பேர் வேதம் வாசிக்கிறதுக்கு முன்னாடி வாட்ஸ்அப் பார்க்குறீங்க? ம் வேதம் வாசிக்கிறதுக்கு முன்னாடி எத்தனை பேர் ஃபேஸ்புக் பார்க்குறீங்க? அவர் பேச முதல்ல பாருய்யா. ம் அல்லேலூயா. அதுக்கப்புறம் மற்றதை பார்க்கலாம். பேசாமல் எழுந்து வந்து பைபிளெல்லாம் வாசித்ததுக்கு அப்புறமே அந்த ஃபோனை போய் தொடுங்க, அதுக்கு முன்னாடி தொடாதீங்க. அப்போ ஆண்டவர் என்ன செய்கிறாரு? அவருக்கு ஆயத்தமாய் நீ காத்திருக்கிற. அல்லேலூயா. அப்போது ஆண்டவர் உங்களுக்கு என்ன செய்வார்? சங்கீதம் அதே இருபத்தி ஐந்து வசனம் மூன்றுல, உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். ஆண்டவரை நோக்கி காத்திருக்கிற யாரும் என்ன செய்ய மாட்டாங்க? இன்னைக்கு ஏன் நிறைய பேர் வெட்கப்பட்டு போறாங்க? நிறைய பேர் வெட்கப்படுறாங்கல்ல. சபையில இருக்கிற மக்களும் சரி, சபையில வெளியில இருக்கிற மக்களும் சரி, வெட்கப்படுறாங்க. ஒருத்தரை பார்க்க வெக்கமா இருக்கு. நம்ம கூட தான் வேலையில இருந்தான், இப்போ அவன் நல்லா மேலே வந்துட்டான். நம்ம நம்ம ஊரு தான், நம்ம ஊரு தான் அந்த தம்பி, நானும் அவனும் ஒரே ஸ்கூல்ல தான் படித்தோம். இன்னைக்கு அவன் மேனேஜராக இருக்கிறான், நான் அப்படி இல்லை. ஏன் வெட்கப்படுறோம்? ஆண்டவருடைய பிள்ளைகள் வெட்கப்பட்டு போக மாட்டார்கள். அல்லேலூயா. ஸோ ஆண்டவருக்கு காத்திருங்க. வெட்கப்படுதலை தேவன் உங்கள் லைஃப்ல இருந்து எடுப்பார். ஆண்டவருடைய சமூகத்துல ஒருவேளை இன்னைக்கு வெட்கத்தோடு, நிந்தையோடு, அவமானத்தோடு உங்கள் லைஃப் இருக்குமானால் இந்த மூணு நாள் ஃபாஸ்டிங் ப்ரேயர் உங்களுக்கு மிகவும் அவசியம். ஆமீன். உங்கள் வெட்கத்தை மாற்ற, உங்கள் நிந்தையை மாற்ற, உங்களுடைய கண்ணீரை மாற்ற இந்த மூன்று நாள் ஃபாஸ்டிங் ப்ரேயர் உங்களுக்கு மிகவும் அவசியம். காலமெல்லாம் வெட்கத்தோடு இருக்க போறியா?
இந்த நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற வெட்கங்கள் இந்த ஃபாஸ்டிங் ப்ரேயரோட முடியட்டும். ஆமேன். சத்தம் ஆமேன்னு சொல்ல மாட்டிருக்கீங்களே. என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த போராட்டங்கள் இந்த ஃபாஸ்டிங் ப்ரேயரோட அது முடியட்டும் ஆண்டவரேன்னு சொல்லுங்க. ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். சங்கீதம் முப்பத்தி ஒன்று இருபத்தி நாலு, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் திடமனதாய் இருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். இன்றைக்கு இருதயம் ஸ்திரப்படுவது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். இருதயம் ஸ்திரப்படுவது நிறைய நிறைய பேருக்கு வந்து இந்த இருதய ஸ்திரப்படுத்தல் இல்லை. இருதயம் ஸ்திரப்படுத்தல் அப்படின்னும் பொழுது ஒரு தைரியம், ஒரு தாங்கிக் கொள்கிற ஒரு பக்குவம், ஒரு பொறுமை, ஒரு அமைதி, சூழ்நிலைக்கு ஏற்ப நம்மை கட்டுப்படுத்தி அமைதியாக இருந்து ஞானமாய் செயல்படுவதெல்லாம் இந்த இருதயம் ஸ்திரப்படுதல். சிலர் பார்த்தீங்கன்னா இருதயம் ஸ்திரப்படாது, அப்படியே பயந்து அழுற ஒரு கூட்டம், இதோட வாழ்க்கையை முடிந்து போச்சுன்னு சொல்லி நம்பிக்கை இல்லாமல் போகிற ஒரு கூட்டம். என்ன இல்லாட்டா அப்படியே எடுத்தறிந்து இந்த தங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை கண்ட்ரோல் பண்ண முடியாம வாய் விட்டு மற்றவங்களோடு சண்டை போட்டு தங்கள் பெயரை கெடுத்து கொள்கிற ஒரு கூட்டம். பலவிதமான கூட்டங்கள் இருக்கு. அந்த ப்ரெஷரை தாங்க முடியலை. இந்த நேரம் நான் அமைதியாக இருந்து ஹேண்டில் பண்ணணும், இந்த நேரம் நான் வாய் திறந்து பேசி என்னுடைய காரியத்தை நியாயமானபடி நான் கேட்கணும். சிலருக்கு தெரிகிறதில்லை. இந்த இருதயம் ஸ்திரம் இருந்தால், இருதயத்தில் அந்த ஞானம் இருந்தால் எப்போ பேசணும் எப்போ பேசக்கூடாது அந்த அறிவு இருக்கும். Praise the Lord, ஹல்லேலூயா. எப்போ அமைதியாக இருக்கணும், எப்போ நாம் நம்முடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய அந்த பாரங்களை நாம் ஓப்பனாக தைரியமாக நம்ம விசுவாசத்தோடு தைரியத்தோடு பேசி நம்முடைய எதிராளிகளோடு கூட நம்ம எதிர்த்து நிற்கணும். இதெல்லாம் இந்த இருதயம் ஸ்திரமாக இருந்தால் தான் முடியும். சில நேரத்தில் நான் சொல்லிட்டா என்ன ஆகும், நான் ஏதாவது பண்ணிட்டா என்ன ஆகும், நான் ஒரு கம்பெனியை இந்த நேரம் ஆரம்பித்தா என்ன ஆகிடும். இந்த இருதயம் ஸ்திரம் இல்லாதவர்கள் ஒரு காரியத்தை நல்லா செய்ய மாட்டாங்க. எப்பவுமே ஆண்டவர் ஒரு மனுஷனை ஆசீர்வதிப்பதற்கு ஏன் நமக்கு உபத்திரவம், ஏன் நமக்கு போராட்டம், நம்முடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்த தான். ஆண்டவர் எதுக்கு தாவீதினிடத்துல திடீர்னு ஒரு கரடியையும் ஒரு சிங்கத்தையும் கொண்டு வந்தார்? அவன் இருதயத்தை ஸ்திரப்படுத்த. அவனால ஹேண்டில் பண்ண முடியுமா? அதை ஹேண்டில் ஹேண்டில் பண்ணதுக்கு அப்புறம் கோலியாத், கோலியாத்தை ஹேண்டில் பண்ணதுக்கு அப்புறம் கோலியாத்தை விடலாம் பெரிய ஒரு கோலியாத்து தான் சவுல். அவனை ஹேண்டில் பண்ண. Praise the Lord. அப்போ ஆண்டவர் உங்களுக்கு சில போராட்டங்களை அனுமதிக்கும் பொழுது இருதயம் ஸ்திரப்படும்படி பாருங்க. ஆமென், அல்லேலூயா, ஸ்தோத்திரம் சொல்லுங்களேன். இருதயம் ஸ்திரப்படணும். நீங்க எல்லாம் ஜெபம் பண்ணுங்க. அப்படி ஆண்டவரே உமக்கு காத்திருக்க எனக்கு கிருபை தாரும்.
அன்பானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டோம். நாம் காத்திருக்க காத்திருக்க அநேக நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்வோம். இன்றைக்கு நாம் தேவ ஆலோசனைக்கு காத்திருப்பதில்லை.
தேவ சித்தத்திற்கு காத்திருப்பதில்லை, ஜெபத்தில் காத்திருப்பதில்லை, வேதத்தை தியானித்து காத்திருந்து அவருடைய ஆலோசனை பெறுவதில்லை. அதனால்தான் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய பாடுகளும் நிந்தைகளும் வந்து விடுகிறது. ஒரு காரியத்தை அவசரமாய் செய்வதை விட யோசித்து ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்து செய்வது பெரிய நன்மையை கொண்டு வரும். இனி ஜாக்கிரதையாய் நம்முடைய வாழ்க்கையை நடத்துவோம், ஜெபிப்போம். நல்ல பிதாவே, என் அன்பு சகோதர சகோதரிகளோடு சேர்ந்து நான் ஜெபிக்கிறேன். நிறைய நேரம் நாங்கள் அவசரமாய் முடிவெடுத்தோம்ப்பா. அவசரமாய் ஆண்டவரே நாங்கள் சில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம் ஆண்டவரே. அந்த ஏஜென்ட் சொன் சொல்லுகிறார் என்பதற்காக உடனே விசாரிக்காம, நீங்கள் வாங்கலைன்னா வேற ஒருத்தர் வாங்கிடுவாங்கன்னு சொன்னதுனால கொஞ்சம் கூட யோசிக்காம ஆண்டவரே நாங்கள் நிறைய காரியங்களை செய்த ஆண்டவரே, நண்பர்கள் சொல்லுகிறார்கள் என்று நண்பர்களுடைய வார்த்தையை நாம் கனப்படுத்தலைன்னா அவங்க மனம் மனம் வேதனைப்படுவாங்க, அவர் வேதனைப்படுவார், இவர் வேதனைப்படுவார் என்று இன்னைக்கு ஆண்டவரே அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கை வேதனையாய் மாறிவிட்டதப்பா. காத்திருக்காம ஆண்டவரே தேவனுக்கு முதலிடம் தராம செய்த குற்றத்தை மன்னியும் ராஜா, செய்த குற்றத்தை மன்னியும் ராஜா. இப்பொழுதும் உமக்கு காத்திருந்து செயல்பட உம்முடைய பிள்ளைகளுக்கு இரக்கம் பாராட்டு ராஜா. ஆண்டவரே அவசரம் முடிவெடுத்து ஆண்டவரே தேவனுடைய ஆலயத்தை புறக்கணித்து, தேவனுடைய சமூகத்தில் செபிப்பதை புறக்கணித்து எடுத்த அந்த அவசரமான முடிவுகள் இன்றைக்கு இவருடைய வாழ்க்கையை ஆண்டவரே அழித்து கொண்டிருக்கிறதப்பா. இனியாகிலும் உம்முடைய பிள்ளைகள் சரியான முடிவெடுக்க தேவ சமூகத்தை தேட அவர்களுக்கு கிருபை கொடும் ஆண்டவரே. ஆண்டவரே இப்பொழுதும் நான் செபிக்கிற வேளையில தவறான முடிவுகளை எடுத்து அதை செய்ய முயற்சிக்கிற ஒவ்வொருவரையும் நீர் தடுத்து போடும்படி செபிக்கிறப்பா. மனைவிக்கு பிரியமில்லாததை, புருஷனுக்கு பிரியமில்லாததை, பெற்றோர் விரும்பாததை நான் செய்வேன் என்று நிற்கிற அந்த சகோதரன், அந்த சகோதரி, அந்த குடும்பம் மனம் திரும்பும்படி செபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த வாலிப பிள்ளைகள் தாய் தகப்பனுடைய வார்த்தைக்கு காத்திராமல், தெய்வத்துக்கு காத்திராமல் எடுக்கிற அந்த முடிவுகள் அவர்களுக்கு தீமை வருமே. நீர் அவர்களோடு பேசுகிறீரே, ஐயோ இந்த காரியத்தை நான் செய்ய மாட்டேன், இது தேவ சித்தம் இல்லை, நான் தேவனுடைய சித்தத்துக்கு விரோதமாய் ஓடுகிறேன் என்கிற அந்த உணர்வை நீர் கொடுத்து இன்றைக்கு அவர்கள் மனம் திரும்பி தங்கள் வாழ்க்கையை பாதுகாத்து கொள்ளட்டும் அப்பா. அவர்கள் வாழ்க்கை பாதுகாப்பதற்காக தான் இந்த செய்தி, இந்த ஜெபம். ஆண்டவரே அதற்கு கீழ்ப்படிந்து ஆசீர்வாதமாய் மாறும்படி ஜெபிக்கிறேன். தவறான தீர்மானம் இனி எங்கள் குடும்பத்தில் வேண்டாம்.
தவறான தீர்மானம், தவறான முடிவு, தேவ சமூகத்தில் காத்திராமல் எடுக்கிற முடிவு எனக்கு வேண்டாம் என்று உம்முடைய பிள்ளைகள் விடுதலையாகும்படி ஜெபிக்கிறேன். தகப்பனே, மன்னித்து திரும்ப இரண்டாம் விஷயம் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு கிருபை கொடுங்கப்பா. இரண்டாம் தரம் யோனாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாயிற்று என்று வாசிக்கிறோம். ஒரு செகண்ட் டச் உம்முடைய பிள்ளைகள் மேல் வையுங்கப்பா. தப்பு செய்திருந்தாலும் மன்னித்து ஒரு புதிய ஆண்டவரே ஒரு வாழ்க்கையை, ஒரு புதிய ஒரு ஆண்டவரே ஒரு கதவை, ஒரு ஆசீர்வாதத்தை நீர் திறந்து கொடுக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். Jesus வின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கு உதவி செய்வார். சந்தோஷமா இருங்க. God bless you.
அன்பார்ந்த நேயர்களே, இந்நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய தெளிவான முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணோடு சேர்த்து எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: King of Glory, எண் நான்கு, New Salt Colony, Tiruchendur road, Thoothukudi ஆறு இரண்டு எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று. உங்கள் ஜெப தேவைகளுக்கு எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் பூஜ்ஜியம் நான்கு ஆறு ஒன்று நான்கு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஏழு ஐந்து மற்றும் எட்டு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு ஒன்று ஏழு ஏழு. நீங்கள் இந்த ஊழியத்தை தாங்க விரும்பினால் உங்கள் காணிக்கைகளை King of Glory என்ற பெயருக்கு காசோலையாகவோ அல்லது டிமாண்ட் டிராஃப்டாகவோ அனுப்பலாம். எங்கள் account number one two zero two one three five zero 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 three one nine five. Bank Karur Vysya Bank, branch Thoothukudi. I F S C code K V B L zero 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 one two zero two. தயவுசெய்து உங்கள் தசம பாகங்களை எங்களுக்கு அனுப்ப வேண்டாம். அது உங்கள் சபைக்குரியது. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.